நிறைய தங்கம் சேரணும்னா நம்ம ஜாதகத்துல அதை தீர்மானிக்கக்கூடிய கிரகங்கள் குருவும் சூரியனும் தான். ஐயா பார்ஸ்வநாதரே எங்களுக்கு உதவுங்க அப்படின்னு நம்பிக்கையோடு கேட்கிறாங்களோ ஏதோ ஒரு வகையிலே பார்ஸ்வநாதர் உதவுவார். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்றால் கண்கண்ட மருந்தாக உதவுவது இந்த பத்மாவதியின் வழிபாடுதான். வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரருட் கருணையினாலே வாழ்க்கையிலே பொருளாதார நலம் பெற வேண்டும். இறை தேடி நேயர்களுக்கு மீண்டும் அடியேனது பணிவான வணக்கங்கள். ஐயா தங்கமெல்லாம் வாங்கினோங்க ஐயா, எல்லாம் அடமானத்துல கிடக்கு, எப்போ எடுப்போன்னு தெரியலன்னு ஒரு குரூப்பு. மற்றொருவரோ திருமணத்திற்கு தங்கம் வாங்க வேண்டும், எங்கே செல்வது, தங்கத்தோட விலையை பார்த்தா ஏறிக்கிட்டே இருக்கு, எங்களுக்கு சம்பளம் அந்த அளவுக்கு இல்லைங்களே, பொண்ணுங்கள்லாம் வளர்ந்துட்டு இருக்காங்க, திருமணத்திற்கு என்ன செய்வோம் அப்படின்னு ஒரு கவலை. ஒரு ஜாதகத்துல இரண்டாம் இடம் என்பது தனஸ்தானம், பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம். நிறைய தங்கம் சேரணும்னா நம்ம ஜாதகத்துல அதை தீர்மானிக்கக்கூடிய கிரகங்கள் குருவும் சூரியனும் தான். என்னைக்குமே உலகத்துல ஒரு அக்செப்டபிள் கரன்சி அப்படின்னு சொன்னால், யூனிவர்சல் கரன்சி என்று சொன்னால் அது தங்கம் தான். என்றுமே தங்கத்துக்கு ஒரு மதிப்புண்டு. பல நாடுகளில் தங்கத்தை வைத்துத்தான் அந்த பணத்திற்கே ஒரு விலையை தீர்மானம் செய்வாங்க. இப்பேற்பட்ட தங்கம் சிலருக்கு மட்டும் சேருகிறதே, எங்கள் ஜாதகத்தில் குறைவில்லாத ஒரு ஸ்வர்ணம் சேர வேண்டும், வீடு எங்கும் தங்கம் நிறைய வேண்டும், இதுக்கு ஒரு வழிபாட்டை சொல்லுங்க. இதற்கு ஒரு கதை இருக்கிறது. இந்த கதையை கேட்டாலே வீட்டிலே ஏதேனும் வகையிலே அடிக்கடி கேட்கிறவங்களுக்கு தங்கம் சேரும் என்பது ஒரு உறுதியான ஒரு நம்பிக்கை, பலரிடம் அனுபவமும் கூட. ஒரு காலத்திலே சார்க்கர் என்று ஒரு மன்னன் இருந்தான். அவனுக்கு சீலாவதி என்று மனைவி அரசி. இவர்கள் இன்றைய மதுராவிலே இருந்தார்கள். அப்பொழுது இவர்களுக்கு குருநாதர் சித்தாந்த கீர்த்தி என்ற ஒரு பெரிய சித்தர். இந்த சித்தாந்த கீர்த்தியிடம், ஐயா எங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்க வேண்டும் என்று வரம் தேடி சென்றார்கள். உடனே சித்தாந்த கீர்த்தி சொல்கிறார், தினமும் பார்ஸ்வநாதரை நினைத்து கொள்ளுங்கள் என்று. சமண மதத்திலே தீர்த்தங்கரராக எழுந்தருளக்கூடிய பார்ஸ்வநாதர் கருணையின் வடிவம். யாரெல்லாம் ஒரு துன்பத்தில் இருக்காங்களோ அவங்கெல்லாம் அவ்வப்போது பார்ஸ்வநாதரை நினைக்க துவங்கினாலே அதுக்கு ஜாதி சமய வேறுபாடுகள்லாம் கிடையாது. யாரெல்லாம் ஐயா பார்ஸ்வநாதரே எங்களுக்கு உதவுங்க அப்படின்னு நம்பிக்கையோடு கேட்கிறாங்களோ ஏதோ ஒரு வகையிலே பார்ஸ்வநாதர் உதவுவார். பொருளாதார வசதிகள், ஆரோக்கியம் என்று கேட்கும் அனைத்து நலமும் பெருகும் என்பது பலருக்கும் அனுபவமும் கூட. அடியேனும் அதனால் பயனடைந்துள்ளேன். அப்போ என்னாச்சு, அந்த சீலாவதியும் அவளது கணவரும் பார்ஸ்வநாதரை மனதார வழிபட துவங்குறாங்க. ஒரு சில மாதங்களில் ஒரு கனவு மகாராணிக்கு. கனவிலே ஒரு அன்னப்பட்சி, அன்னப்பட்சியிடம் நாலு குட்டியா ஒரு அன்னப்பட்சிகள் பிறக்கின்றன. அதில் அவை நான்கிலே ஒன்று மட்டும் வெளிபிரிந்து சென்று விடுகிறது. உடனே மறுநாள் அங்கே அவர்கள் சித்தாந்த கீர்த்தி காணச் செல்கிறார்கள். மன்னா, உனக்கு மூணு பெண் குழந்தைகள் பிறக்கும், ஒருவன் மட்டும் தென் திசை சென்று நாட்டின் புகழையும் அன்னையின் கருணையையும் பரப்புவான்னு சொல்லிட்டார். சில காலங்கள் சென்றன. மன்னன் காட்டிற்கு வேட்டையாடச் செல்கின்றான். அங்கே பத்மினி என்று சொல்லக்கூடிய மற்றொரு பெண்ணை காட்டிலே மணந்து கொள்கின்றான். அவளுக்கு ஒரு மகன் பிறக்கின்றான். அவனுக்கு பெயர் மாரிதத்தன் என்று பெயர். இந்த மாரிதத்தனுடைய பதவிக்கு ஒரு ஆசைக்கு அளவே இல்லாமல் வளர்ந்து கொண்டிருக்கிறது. நாட்டிலோ அந்த மகாராணியான சீலாவதிக்கு ஒரு மகன் பிறக்கின்றான். அவன் பெயர் ஜினதத்தன். எல்லா நாட்டிலையும் நடக்கிறது போலதான் அண்ணன் தம்பிக்குள்ள ஒரு பங்காளி சண்டை நடக்கிறது. ஜினதத்தன் பதவி வேண்டாம் என்று சொல்லி விலகி அந் திருப்பியும் தான் குரு கிட்டேயே போறான், சித்தாந்த கீர்த்தி கிட்ட. சித்தாந்த கீர்த்தி சொல்கிறார், மகனே, உனக்கு உன் ஜாதகப்படி பெரும் ராஜ்யம் உண்டாகணும்னு விதி இருக்கு. உங்களுக்கு நல்ல நேரம் விதி இருந்தா நீங்க எதையும் வேண்டான்னு சொன்னாலும் பணம் காசு உங்ககிட்ட வந்துட்டு இருக்கும். இப்போ உங்களுக்கு நல்ல நேரம் இருக்கிறதுனால தான் இதை கேட்டுட்டு இருக்கீங்க. அது போலதான் உடனே அவர் சொன்னார், இங்க பாரு ஜினதத்தா, நீ வேண்டான்னு சொல்ற, உனக்கு கோடீஸ்வரன் ஆகணும்னு நேரம் வந்துருச்சு. நான் ரசவாதத்தாலே ஒரு அன்னை பத்மாவதியின் விக்கிரகத்தை உனக்கு உருவாக்கி தருகிறேன், இதை வைத்துக்கொள். இந்த அன்னை பத்மாவதியின் விக்கிரகம், அன்னை பத்மாவதி என்று சொல்லக்கூடியவள் நாகராணி, மிக பெரும் கருணையுடையவள். அந்த நாகயக்ஷினி நாகராணி இருக்கிறாளே, அவள் மிக பெரும் கருணையுடையவள். நம்ம பாதாள லோகத்திலே அரசியாக விற்று இருக்கக்கூடியவள். அவள் கணவர் தர்ணேந்திரருடன் அந்த வடிவத்தை தருகிறார். இந்த வடிவத்தை எடுத்து சென்று எங்கே இவள் அமருகிறாளோ அங்கே உனது ராஜ்யத்தை உருவாக்கு அப்படின்னார். உடனே இவர் என்ன செய்கிறார், அவ்வாறே ஆகட்டும் குருவேன்னு எடுத்துட்டு போறார். இவரை பெரும் படைகள் எதிர்க்க துவங்குகின்றன. இவர் கையில் உள்ள அந்த அன்னை பத்மாவதியின் கருணை மிகுந்த முகத்தை பார்த்ததும் அப்படியே காலில் விழுந்துடுறாங்க. எடுத்துக்கொண்டு தென்னாடு வருகிறார். ஷிமோகா பகுதி ஒரு மரத்துக்கடியிலே அமர்ந்து தவம் புரிந்து கொண்டிருக்கிறார். அன்னை சொல்கிறாள், அன்னை பத்மாவதி, ஒரு கையிலே நாகபாசம், மற்றொரு தை கையிலே தேங்காய், மற்றொரு கையிலோ தாமரப்பூ ஆசிர்வதிக்கிறாள். கீழே நாகத்திலே அமர்ந்திருக்கிறாள். அந்த நாகத்திற்கோ கோழியின் முகம், தலையிலே நாகம் படம் பிடித்தாடுகிறது, ஏழுதலை நாகம். அம்மா அப்படின்ற சுத்தியும் தங்கமயமாக இருக்கிறது. மகனே, சித்தாந்த கீர்த்தியின் அருள் பெற்றவனே ஜினதத்தா, இன்றிலிருந்து நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே எல்லாம் தங்கமா மாறட்டும்ட்டா. அவன் திடீர்னு திரும்பி பார்க்கறான். அவன் குதிரையின் காலடியில் இருந்த லாடம் கூட தங்கமாக மாறிவிடுகிறது. இப்போ இந்த கதையை கேட்டுட்டு இருக்கீங்க, உங்க வீட்டுல கூட தங்கங்கள்லாம் சேரதான் போகுது, அதனால தானே கேட்டுட்டு இருக்கீங்க. அந்த அம்மா பத்மாவதியின் பேருருட்கருணையினால எல்லாம் தங்கமா மாறுது. தங்கமாக மாறியவுடன் எப்பவுமே பணம் வந்துட்டா சொந்தக்காரன் வந்துருவான், படை வந்துடும், கூட நாலு ஆட்களும் வந்துருவாங்க. திடீர்னு பார்க்குறான், அந்த காடு நாடாக மாறத் துவங்குகிறது. எல்லாரும் ஆச்சரியப்படக்கூடிய வகையிலே இந்த ஜினதத்தனுடைய முன்னேற்றம், கூடவே திருமணமும் ஆகிவிடுகிறது. பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பெரிய நாட்டில் இருக்கக்கூடியவன் என் மகளை கட்டி கொன்றான். நாடெங்கும் தங்கம். ஒரு நாள் அங்கே அவள் அமர்ந்திருக்கக்கூடிய மரம், அந்த லால்கி மரம், அதற்கு எய்த்தாப்புல ஒரு சிறிய குளம். அங்க ஓடக்கூடிய ஆறு பேர் குமுதவதின்னு பேர். அந்த குளத்திலிருந்து ரெண்டு முத்துக்களை அம்மா பத்மாவதி உருவாக்குகிறாள். எப்பெல்லாம் வாழ்க்கையிலே செல்வம் வருகிறதோ அந்த செல்வத்துக்கு காரணமான குருவையோ அந்த இறை வடிவையோ மறக்கக்கூடாது. எனினும் நமது ஜினதத்தன் என்று சொல்லக்கூடிய ஜினதத்த ராயன் தங்கத்திலேயே அரண்மனை கட்டிவிட்டான். அங்கே இருக்கக்கூடியதிலே ரெண்டு முத்துக்கள் கிடைக்கிறது. ஒரு முத்து சூரிய பிரகாசம், ஒரு முத்துலே ஒளி குறைவு. உடனே யோசிச்சான், மனைவிக்கு சூரிய பிரகாசத்தால் ஆன முத்துல ஒரு மூக்குத்தியை பண்ணுவோம், அம்மாவுக்கு சுமாரா ஒண்ணு பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சு அம்மா பத்மாவதிக்கு செய்கிறான். மறுநாள் அவ்வாறு செய்து எடுத்துக்கொண்டு போனதும் அங்கே பார்க்கிறான், அம்மா பத்மாவதி மூக்கிலே ஒளி பொருந்திய ஒரு மூக்குத்தி முத்து. அம்மா தப்பு பண்ணிட்டேம்மா அப்படின்னா. உடனே அவள் சொன்னாள், மகனே, உன்னுடைய புண்ணிய செயலால் இந்த நாட்டை தந்தேன், நகரத்தை தந்தேன். எனினும் நீ என்னை மறந்ததாலே நான் இங்கிருந்து மறைந்து விடுவேன், அந்த குளத்துக்குள் அந்த கிணற்றுக்குள் சென்று விடுவேன். எனினும் என்னை போல ஒரு விக்கிரகத்தை இங்கே செய்து வை. அதான் பேரு ஹோம்புஜா பத்மாவதி கோயில்னு பேரு. எங்க இருக்கு? ஷிமோகாவிலே. நீங்க கூகுள் பண்ணீங்கன்னா வரும், ஹோம்புஜா பத்மாவதி கோவில். ஹும்புஜான்னு கூட சொல்லுவாங்க, ஹும்சான்னு சொல்லுவாங்க. கூகுள் பண்ணீங்கன்னா வரும். அந்த பத்மாவதி அம்மனுடைய விக்கிரகத்தை ஸ்தாபிதம் செய். யாரெல்லாம் என்னை நினைத்து அம்மா பத்மாவதி செல்வத்தை தா என்று கேட்கிறார்களோ, இப்ப நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க, ஓம் ஹ்ரீம் பத்மாவத்யை வஷட், ஓம் ஹ்ரீம் பத்மாவத்யை வஷட்.
சிம்பிளான மந்திரங்க. தினமும் காலை மாலை இருபத்தேழு தடவை சொல்லலாம். சொல்லி பாருங்க. ஒரு மூன்று மாதத்தில் ஏதோ ஒரு வகையிலே ஒரு பொருளாதார முன்னேற்றம், தங்கம் எங்கும் வாழ்க்கையிலே தங்கத்துவங்கும், எங்கோ கடன் பிரச்சனை இருந்தால் மறைய துவங்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்றால் கண்கண்ட மருந்தாக உதவுவது இந்த பத்மாவதியின் வழிபாடு தான். அப்புறம் அம்மா சொல்லிட்டா, இனிமே உனக்கு அந்த இரும்பை பொன்னாக்கும் சக்தி உன் கைவிட்டு சென்றுவிடும், எனினும் கவலைப்படாதே, என்றும் இந்த குளம் அவ்வாறே வற்றாமல் இருக்கும், இந்த மரமும் நான் இருந்த மரமும் செழிப்புடன் இருக்கும், அந்த குமுதவதி நதியும் என்றும் வற்றாதுன்னா. இன்னைக்கு அதெல்லாம் அங்க நடந்துட்டு இருக்குங்க. அதே மாதிரி அங்க சென்று நீங்க வேண்டினீங்கன்னா அங்க வலதுபுறத்துல அந்த பூ அப்படியே விழுந்து நமக்கு வாக்கு தரும். நம்மால் அங்கே செல்லவில்லை முடியாட்டி கூட இப்போ எத்தனையோ பேருக்கு அம்மா பத்மாவதி என் வாழ்க்கையில பொருளாதார முன்னேற்றத்தை தா அப்படின்னு மனசார வேண்டினீங்கன்னா உங்க ஜாதகத்துல அது ஆறு எட்டு பன்னெண்டுக்குரிய தசையா இருக்கலாம், இல்ல முடக்கு நட்சத்திரத்துல நின்ற தசையா இருக்கலாம், ஏதோ ஒரு வகையிலே உங்களுக்கு உங்கள் பாதகாதிபதி தசையாக கூட இருக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் ராகு சேர்ந்திருந்தாலும் சரி, குரு ராகு சேர்ந்திருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் சரி, அடைய துவங்குவதை அனுபவத்தில் உணர்வீர்கள். வீட்டில் தங்கம் தங்கத் துவங்கும். எனவே அன்னை பத்மாவதியின் இந்த கதையை கேட்டால் கூட உங்கள் ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் அகலும் என்பது ஒரு சத்தியமான உண்மை. அனைவருக்கும் நன்றி. சிவசிவ.